ஆதியாகவும் சொல்லியிருந்தபடி சாரால் பேரில் கடாட்சமானார் கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தொள்ளினார் ஆபரகாம் முதிர்வயதா இருக்கையில் சாரால் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் அப்பொழுது ஆபரகாம் தனக்கு சாரால் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான் தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடி அவனுக்கு விருத்த பண்ணினான் தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது போது ஆபரகாம் நூறு வயதாயிருந்தான் அப்பொழுது சாரால் தேவன் என்னை நகைக்க பண்ணினார் இதை கேட்கிற யாவரும் என்னோடு கூட நகைப்பார்கள் சாரால் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று ஆபிரகாமுக்கு எவன் சொல்லுவான் அவருடைய முதிர் வயதிலே அவருக்கு ஒரு குமாரனை பெற்றேனே என்றாள் பிள்ளை வளர்ந்து பால் பால் மறந்தது மறந்த நாளிலே பின்பு எகிப்து தேசத்தால் ஆகிய ஆகார் அபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணிறதை சாரால் கண்டு ஆபிரகாமை நோக்கி இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும் இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகி ஈசாக்கோடே சுதந்திரவாளியா இருப்பதில்லை என்றால் தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் அபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது அப்பொழுது தேவன் அபிரகாமை அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமா இருக்க வேண்டாம் ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் ஆதலால் சாரால் உனக்கு சொல்வதெல்லாம் எல்லாவற்றையும் கேள் அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தா இருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார் ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான் அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள் தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள் தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை உனக்கு என்ன சம்பவித்தது பயப்படாதே பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார் தேவன் அவளுடைய கண்களை திறந்தார் அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் தேவன் பிள்ளையுடனே இருந்தார் அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில் வல்லவனானான் அவன் பாரான் வனாந்திரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேஸ்தால் ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள் அக்காலத்தில் அபிமலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் அபிரகாமை நோக்கி நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்றார் ஆகையால் நீ எனக்காவது என் குமாரனுக்காவது என் பேரனுக்காவது வஞ்சனை செய்யாமல் நான் உனக்கு செய்த தயவின்படியே நீ எனக்கும் நீ தங்கியிருக்கிற இந்த தேசத்திற்கும் தயவு செய்வேன் என்று இங்கே தேவன் பேரில் எனக்கு ஆணையிட்டுக் கொடு என்றான் அதற்கு ஆபரகாம் நான் ஆணையிட்டு கொடுக்கிறேன் என்றான் ஆனாலும் அபிமலேக்குடிய வேலைக்காரர் கைவசப்படுத்திக் கொண்ட துறவின் நிமித்தம் ஆபரகாம் அபிமலேக்கை கடிந்து கொண்டான் அதற்கு அபிமலேக்கு இந்த காரியத்தை செய்தவன் இன்னான் என்று எனக்கு தெரியாது நீயும் எனக்கு அறிவிக்கவில்லை இன்று நான் அதை கேட்டதே அன்றி இதற்கு முன் அதை நான் கேள்விப்பட்டதே இல்லை என்றான் ஆபரகாம் ஆடு மாடுகளை கொண்டு வந்து அபிமலேக்கு கொடுத்தான் அவர்கள் இருவரும் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டார்கள் கொண்டார்கள் ஏழு பெண்ணாட்டு குட்டிகளை தனியே நிறுத்தினான் அப்பொழுது அபிமலேக்கு ஆபிரகாமை நோக்கி நீ தனியே நிறுத்தின இந்த ஏழு பெண்ணாட்டு குட்டிகள் என்னத்திற்கு என்று கேட்டான் அதற்கு அவன் நான் இந்த துறவு தொன்னதை குறித்து நீ சாட்சியாக இந்த ஏழு பெண்ணாட்டு குட்டிகளை என் கையில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான் அவர்கள் இருவரும் அவரிடத்தில் ஆணையிட்டு கொண்டபடியால் அந்த தே அந்த இடம் பேர்சபா எண்ணப்பட்டது அவர்கள் பெயர்செபாவிலே உடன்படிக்கை கொண் பண்ணி கொண்ட பின் அபிமலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் எழுந்து பெலிஸ்தருடைய தேசத்திற்கு திரும்பி போனார்கள் ஆபரகாம் பெயர்செபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி சதா தேவனாகிய கர்த்துடைய நாமத்தை அவிடத்திலே தொழுது கொண்டான் ஆபரகாம் பெலிஸ்தருடைய தேசத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான் ஆதியாகும் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரஹாமை சோதித்தார் எப்படி எனில் அவர் அவனை நோக்கி அபிரகாமே என்றார் அவன் இதோ அடியேன் என்றான் அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார் ஆபரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேனம் கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான் மூன்றாம் நாளில் ஆபரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூர நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள் நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்றான் ஆபரகாம் தகுன கட்டளைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்து கொண்டான் இருவரும் கூடி போனார்கள் அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி என் தகப்பனே என்றான் அதற்கு அவன் என் மகனே இதோ இருக்கிறேன் என்றான் அப்பொழுது அவன் இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது தகுனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான் அதற்கு ஆபிரகாம் என் மகனே தேவன் தமக்கு தகுனபலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான் அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள் அங்கே அபிரகாம் ஒரு பலிபிடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமார்னாகி ஈசாக்கை கட்டி அந்த பலிபிடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான் பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான் அப்பொழுது கர்த்தருடைய தூதரானவர் வானத்தில் இருந்து ஆபிரகாமே ஆபரகாமே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியே என்றான் அப்பொழுது அவர் பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே அவனுக்கு ஒன்றும் செய்யாதே நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே ஒரு கொம் தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான் அப்பொழுது அபரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான் ஆபரகாம் அந்த இடத்துக்கு எகோவா ஈரே என்று பேரிட்டான் அதனாலே கர்த்துடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது கர்த்துடைய தூதனானவர் இரண்டாந்திரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசிரியக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார் ஆபரகாம் தன் வேலைக்காரரிடத்துக்கு திரும்பி வந்தான் அவர்கள் எழுந்து புறப்பட்டு ஏகமாய் பயர்சபாவுக்கு போனார்கள் ஆபரகாம் பயர்சபாவிலே குடியிருந்தான் இந்த காரியங்கள் நடந்த பின்பு வந்து உன் சகோதரனாகிய நாகோருக்கு பிள்ளைகளை பெற்றால் அவர்கள் யார் என்றால் முதற் பெரான அவன் தம்பியாகிய பூஸ் ஆராமுக்கு தகப்பனாகிய கேமுவேல் கே சேத் ஆசோ பில்தாஸ் இத்லாப் பெத்துவேல் என்பவர்கள் பெத்துவேல் ரிபேகாலை பெற்றான் என்று அறிவித்தான் அந்த எட்டு பேரை மில்கால் ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோருக்கு பெற்றால் ரேயுமால் என்று பெயர் கொண்ட அவனுடைய மறுமனை ஆட்டியும் தேபா காகாம் தாகாஸ் மாகா என்பவர்களை பெற்றாள்